அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பல பாவ காரியங்களை செய்த ஒருவன் அவன் செய்த ஒரு சிறிய செயலால் அவன் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை பெற்று முக்தி பெற்றான். அது என்ன செயல் என்பதை எடுத்து சொல்லும் மகாபாரத காலத்தில் நடந்த ஒரு சிறிய நிகழ்வினை ஒரு சிறிய கதையின் வாயிலாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த துறவி ஒருவர் ஒரு காட்டின் நடுவே குடிலமைத்து தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த முனிவரை எப்படியாவது சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதங்களையும் உபதேசங்களையும் பெற வேண்டும் என இளைஞன் ஒருவன் முடிவு செய்திருந்தான். ஒரு நாள் அந்த இளைஞன் அந்த துறவியை பார்க்க அந்த காட்டிற்குள் நுழைந்து அந்த துறவி இருக்கும் இடத்தையும் அடைந்து விட்டான். இந்த அடர்ந்த காட்டில் தனியாக தன்னை சந்திக்க வந்த அந்த இளைஞனை பார்த்து ஆச்சரியமடைந்தார் அந்த துறவி. அந்த இளைஞன் துறவியை வணங்கி தனக்கு ஆசீர்வாதங்களையும் உபதேசங்களையும் அளிக்கும்படி கேட்டுக்கொண்டான். துறவியும் அவனுக்கு உலகில் நடக்கும் அனைத்துமே இறைவனே காரணம். மூலப்பொருளான இறைவனை ஒருபோதும் மறவாமல் நாம் அவரை தினமும் சிந்திக்க வேண்டும் என்றும், மனிதன் தனது வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமல் கூட பாவங்களை செய்யக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போது இளைஞன், சாமி, வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் நமக்கே தெரியாமல் பாவம் செய்ய நேரிட்டால் அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டுமா? அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா என்று கேட்டான். அதற்கு துறவி, ஒருவன் செய்யும் பாவத்திற்கான விளைவுகளை அவன் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனாலும் அந்த பாவத்திற்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க சில வழிகள் இருந்தாலும் ஒரு எளிமையான வழி ஒன்றும் உள்ளது. அது என்ன வழி என்பதை மகாபாரத காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வின் மூலமாக கூறுகிறேன் கேள். அன்றைய காலத்தில் கன்யா குப்ஜா என்ற நகரில் அஜாமிலன் என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனது பிறப்பு, பெற்றோர் மற்றும் அவனை சுற்றி இருந்த சமூகத்தின் காரணமாக நல்ல ஒழுக்கத்துடனும் நல்ல குணங்களை கொண்டவனாகவும் இருந்து வந்தான். அவன் நல்ல ஒழுக்கமும் தூய்மையான உள்ளமும் கொண்டவனாக இருந்தான். வேதங்கள் அனைத்தையும் கற்று அதன்படியே வாழ்ந்து வந்தான். தனது பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தக்க மரியாதை அளிப்பவனாக புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். தனது பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் நல்ல முறையில் பார்த்து கொண்டான். இந்த அஜாமிலன் அவனது ஊரில் பூஜைகள் யாகங்கள் செய்து தனது வாழ்க்கையை நடத்தி வந்தான். தினமும் இறைவனுக்கு பூஜைகளை செய்வான். அந்த பூஜைகளுக்கு தேவையான மலர்கள் பொருட்களை கொண்டு வர அருகில் உள்ள காட்டிற்கு செல்வான். அங்கு இருக்கும் ஒரு நந்தவனத்தில் மலர்களையும் விறகு குச்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருவான். இதுதான் அவனது வழக்கமாக இருந்தது.
ஒரு நாள் மலர்களை பறித்து கொண்டு வர அந்த நந்தவனத்திற்கு சென்றான். அப்போது அங்கு ஒரு அழகான தாசி பெண் ஒருத்தியை பார்க்க நேர்ந்தது. அவளை பார்த்த அஜாமிலன் அவளது அழகில் மயங்கினான். தனது சுய நினைவை இழந்தான். அவனுக்குள் ஏற்பட்ட காம உணர்வு அவனையே அவனை மறக்க செய்தது. மதி மயங்கினான். அவளை எப்படியும் அடைய வேண்டும் என்று துடித்தான். அவளது அருகில் சென்று தனது விருப்பத்தை தெரிவிக்க அந்த தாசி பெண்ணும் சம்மதித்தாள். அந்த காட்டிலேயே குடிலமைத்து சில நாட்கள் அவர்கள் வாழ்ந்து வந்தனர். பிறகு ஒரு நாள் அந்த தாசி பெண்ணை கூட்டிக் கொண்டு தனது வீட்டிற்கு வந்தான். இந்த பாவச் செயலை பார்த்து அவனது தாய் தந்தையினர் பதறி போனார்கள். அவனை கண்டித்தார்கள். ஆனால் மதி மயக்கத்தில் இருந்த அஜாமிலனோ அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டான். பிறகு தனது மனைவி மக்களையும் வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டான். இப்போது அவனது வீட்டில் அவனும் அந்த தாசி பெண் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அஜாமிலன் இனி எந்த பூஜைகளையும் யாகங்களையும் செய்யக்கூடாது என்று கூறிவிட்டனர். இதனால் வருமானத்திற்கு வழியில்லாமல் தவித்தான் அஜாமிலன். எனவே தனது வயிற்று பிழைப்பிற்காக வழிப்பறி செய்ய ஆரம்பித்தான். அந்த காட்டின் வழியே செல்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மறைந்து நின்று தாக்கி அவர்களிடம் பொருட்களை அபகரித்தான். திருட்டு கொள்ளையில் ஈடுபட்டான். இவ்வாறு அவன் சம்பாதிக்கும் செல்வங்களை அந்த தாசி பெண் வாங்கி தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். நாட்கள் செல்ல செல்ல மாமிசங்களை சாப்பிட ஆரம்பித்தான். மது பழக்கத்திற்கும் அடிமையாகினான். இப்படியே அஜாமிலனின் வாழ்க்கை ஓடியது. அவனுக்கும் அந்த தாசி பெண்ணுக்கும் எட்டு குழந்தைகள் பிறந்தது. எட்டாவதாக பிறந்த அந்த குழந்தைக்கு அஜாமிலன் என்ன நினைத்தானோ தெரியவில்லை, நாராயணா என்று பெயர் வைத்தான். காலமும் ஓடியது. இப்போது அஜாமிலனுக்கு மிகவும் வயதாகிவிட்டது. அவனால் சம்பாதிக்க முடியவில்லை. வீட்டிலேயே படுத்து கிடந்தான். அவனது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசைக்கும் சென்று விட்டார்கள். அவனுடன் வாழ்ந்து வந்த தாசி பெண்ணும் வீட்டில் இருந்த சேர்த்து வைத்த அத்தனை செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு எங்கேயோ சென்று விட்டாள். ஆனால் நாராயணா என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த எட்டாவது மகன் மட்டும் அஜாமிலன் அருகிலேயே இருந்தான். அவனது பெயருக்கு ஏற்ப நல்ல குணநலன்கள் கொண்டவனாக இருந்தான். அவன் தனது தந்தையான அஜாமிலனை நன்கு கவனித்து வந்தான். படுத்த படுக்கையாக கிடந்த அஜாமிலனின் வாழ்க்கை கணக்கை முடிக்க யமதூதர்கள் அன்று வந்தார்கள். அதிகமாக பாவம் செய்தவர்களின் கண்களுக்கு யமதூதர்கள் தெரிவார்கள் என்பது ஐதீகமாகும். பெரிய கயிறுகளை ஏந்தி பயங்கரமாக வந்து நின்ற யமதூதர்களை பார்த்த அஜாமிலன் பயந்து நடுங்கினான். மிகவும் பயந்தான் அவன்.
வீட்டின் வெளியே இருந்த தனது மகனை நாராயணா நாராயணா என்னை காப்பாற்று என்று பயத்தில் கத்தினான். யமதூதர்கள் அஜாமிலனை நெருங்கினார்கள். பாசக்கயிறை போட முற்பட்டார்கள். அப்போது மேலும் பயந்த அவன் நாராயணா நாராயணா காப்பாற்று என்று மறுபடியும் கத்தினான். அஜாமிலன் பயத்தில் தனது மகனை தான் நாராயணா என்று அழைத்தான். ஆனால் இந்த நாராயண சத்தம் வைகுண்டத்தில் இருந்த விஷ்ணுவின் தூதர்களுக்கு கேட்டுவிட்டது. நாராயணனின் பக்தனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று அறிந்து விரைந்து வந்தார்கள். அவர்கள் யமதூதர்களை பார்த்து, இவன் மீது பாசக்கயிற்றை போடாதீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு யமதூதர்கள், இதை தடுப்பதற்கு நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு, நாங்கள் ஸ்ரீ விஷ்ணுவின் தூதர்கள். இவன் இறக்கும் தருவாயில் நாராயணா நாராயணா என்று கூறியதால் புண்ணியத்தை சேர்த்து விட்டான். இவனை காப்பாற்றுவது எங்களின் கடமை என்று கூறினார்கள். அதற்கு யமதூதர்கள், இவனை நீங்கள் காப்பாற்றுவதா? இவன் தனது வாழ்க்கையில் பல பாவங்களை செய்து உள்ளான். அதற்கான தண்டனையை அவன் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக இவன் யமலோகம் வந்தாக வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு விஷ்ணுவின் தூதர்கள், நாராயணா என்னை காப்பாற்று என்று கூறியவனை நாங்கள் எப்படி அப்படியே விட்டுவிட முடியும் என்று கூற இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. பிறகு யமதூதர்கள், சரி, நாங்கள் சென்று யமதர்ம ராஜரிடமே இந்த பிரச்சனைக்கான தீர்வை கேட்டு வருகிறோம் என்று கூறி யமலோகம் சென்று யமதர்மரை சந்தித்து நடந்த நிகழ்வுகளை கூறினார்கள். யமதர்மரும் அஜாமிலனின் முழு வாழ்க்கையையும் ஆராய்ந்து பார்த்து, இவன் தனது வாழ்க்கையில் பல பாவங்களை செய்திருந்தாலும் தனது வாழ்க்கையின் ஆரம்ப பாதி காலத்தில் இவன் இறை தொண்டு, பூஜைகள், யாகங்கள் என்று செய்து உள்ளான். தனது தாய் தந்தையினரை நன்கு கவனித்து வந்துள்ளான். பல புண்ணிய காரியங்களையும் செய்து உள்ளான். இறக்கும் தருவாயில் நாராயணா நாராயணா என்று இறைவனின் நாமத்தை கூறியுள்ளான். நாராயண தூதர்களும் அவனை காக்க வந்துள்ளார்கள். எனவே அவனது உயிரை எடுக்க வேண்டாம் என்று கூறினார் யமதர்மர். பிறகு யம தூதர்களும் இவனின் உயிரை நாங்கள் எடுக்கவில்லை என்று விஷ்ணுவின் தூதர்களிடம் கூறினார்கள். பிறகு அங்கிருந்து யம தூதர்கள் மறைந்து விட்டார்கள். விஷ்ணுவின் தூதர்கள் அஜாமிலனுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு வைகுண்டம் சென்றார்கள். இவை அனைத்தையும் தனது கண்முன்னே கண்ட அஜாமிலன் சிந்தை தெளிந்தான். ஒரு புது மனிதனாக எழுந்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு ஹரித்துவாருக்கு சென்று அங்கு நதிக்கரையில் அமர்ந்து நாராயணனை நினைத்து பக்தி யோகத்தில் மூழ்கினான். தனது இறுதி காலத்தில் நாராயணா நாராயணா என்று மட்டுமே உச்சரித்து தனது உயிரை விட்டான். பிறகு விஷ்ணுவின் தூதர்கள் அவனை வைகுண்டம் கூட்டி சென்றார்கள் என்று கதையை கூறி முடித்தார் அந்த துறவி.
பிறகு துறவி அவனிடம், இப்போது புரிகிறதா அந்த எளிய வழி? ஒருவன் தான் செய்த பாவத்தின் தண்டனையை குறைக்க, அதிலிருந்து தப்பிக்க இறைவனின் திருநாமம் நிச்சயமாக உதவும். முக்தி பெற விரும்பும் ஒவ்வொருவரும் இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதை விட சக்தி வாய்ந்த ஒன்று, எளிதான ஒன்று வேறு எதுவுமே இல்லை. இறைவனின் திருநாமத்திற்கு அவ்வளவு சக்தி உள்ளது. எனவே இறைவனின் நாமத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எப்போதும் துதித்து கொண்டே இரு என்று கூறினார். அந்த இளைஞனுக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்த துறவிக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இந்த கதையில் வரும் அஜாமிலன் பல பாவ காரியங்களை செய்திருந்தாலும் தனது கடைசி காலத்தில் இறைவனின் நாமமான நாராயணா நாராயணா என்று உச்சரித்ததால் அவன் செய்த பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை பெற்றான். மற்றும் தனது வாழ்க்கையின் முற்பகுதியில் செய்த யாகங்களும் பூஜைகளும் அவனுக்கு புண்ணியத்தை சேர்த்தன. அஜாமிலனே தனது பாவ தண்டனையிலிருந்து தப்பித்தான் என்றால் இறைவனின் நாமத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் உச்சரித்தால் ஜபித்தால் கிடைக்கும் பலன்களை என்னவென்று சொல்வது? இதனால்தான் நமது முன்னோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு இறைவனின் நாமத்தை பெயராக சூட்டி அவர்களை அழைத்தார்கள். ஒவ்வொரு முறையும் தங்களது பிள்ளைகளை பெயர் சொல்லி அழைக்கும் போது இறைவனின் நாமத்தை உச்சரித்ததற்கான பலன்களை அவர்கள் பெற்று விடுகிறார்கள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.